ரொம்ப நாள் கழித்து மீன் வாங்கியிருக்கேங்க. அதுக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு ஒரே ஒரு நேரத்துக்காக வேண்டி தான் ஒரு நாலஞ்சு பீஸ் குழம்புக்கு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தடவுறதுக்கு நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுவோம்ல, அது கூட இந்த இஞ்சி பூண்டு ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி சேர்ப்பேன். அதுக்காக வேண்டி நான் வந்து கொஞ்சம் லெமன் சேர்ப்பேன். நல்லாயிருக்குங்க, அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன லெமனாக சேர்த்துக்குவேன். ஃபிஷ் பாருங்கள், நல்லா மசாலாஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டேன். அப்படியே சும்மா பயங்கரமாக வாசனையாக இருக்குங்க. முன்னாடி நாளே வாங்கிட்டு வந்தாச்சு. நாங்கள் வந்தோன்னே கரண்ட் போயிடுச்சா, அப்படியே மறந்து போயிடுச்சு இந்த இதை மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு. மசாலாஸ் எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இது கூட நம்ம அப்புறம் மீன் மசாலா இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. முன்னாடி நாள் நைட்டே இது போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் ஃப்ரை பண்ணால் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் வந்து எனக்கு மத்தியானம் தான் செய்ய போகிறேன். அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த வேலையை பண்ணிட்டேன். இங்கே நைட் தான் ஃபிஷ் கிடைக்கும். நைட்டு இந்த நாங்கள் வந்தோடனே கரண்ட் போயிடுச்சு, அதனால நான் பண்ணலை. மார்னிங் உடனே எந்திரிச்சு இதை பண்ணி வச்சிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். குழம்புக்கு வெறும் சீரகம் தேங்காய் மட்டும் அரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் புளியும் சேர்த்துக்க போகிறேன். குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இனி குழம்பு வைக்க வேண்டியதான். பாருங்கள், இவ்வளோதான் திங்ஸ். இதுக்கு நிறைய இது போடணும், வெந்தயம் சீரகம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மீன் குழம்புக்கு. கொஞ்சம் தீய தேங்காய் சீரகம் கடைசியில் மிக்ஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளி, அப்புறம் இது இப்படி தான், இவ்வளோதான் மிக்ஸ் பண்ணி அஞ்சு நிமிஷத்தில் மீன் குழம்பு வச்சிடலாம். வேண்டிய அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயிலையும் செய்யலாம், தேங்காய் எண்ணெயிலையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இது மெயின் இது போடணும், வெந்தயம் சீரகம் போடணும். அதான் மீன் குழம்புக்கு ரொம்ப முக்கியம். வெந்தயம் சீரகம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி பூண்டு ரொம்ப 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 முக்கியம். மிளகாத்தூள், மல்லித்தூள் நல்லா ஃப்ரை ஆனோன்னே இதை போட்ட வேண்டியதான். தக்காளி தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம்.
மஞ்சள் சேர்த்துக்கலாம். அப்படியே அரைச்ச தேங்காய் விட்டுக்கலாம். அப்படியே கோகோனட் பேஸ்ட் விட்டுக்கலாம். கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே மீன் எடுத்து போட்டுடலாம். எடுத்து வச்ச மீன் துண்டுகளை போட்டுக்கலாம். மீன் துண்டில் போட்டுக்கலாம். இது கூட நம்ம புளித்தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் கூடயே கொஞ்சம் புளியை போட்டு அரைச்சிட்டேன் இன்றைக்கி. உப்பு போட்டுக்கலாம். மீன் குழம்பு ஆயாச்சு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப போட்டு கொதிக்க விட வேண்டியதில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் கடைசியாக. சில்லர்லேருந்து எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன். பாருங்கள், மசாலாஸ் எப்படி பிடிச்சி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. சில்லரில் வச்சு எடுத்தால் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அப்படியே அந்த இது பிடிச்சி நல்லா மசாலா நல்லா கெட்டியாக பிடிச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபிஷ் பீஸ் இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இனியும் அடுப்பில் இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். அப்படியே குளிருக்கு இந்த மீனை வறுத்து அப்படி பிச்சு சாப்பிட்டா அப்படியே சும்மா அப்படியே இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
எங்கள் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ரசம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ரெடி ஆயாச்சு. வாங்க, நீங்கள் சாப்பிட வரலாம். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.